அகிலம் டிவி நேயர்களுக்கு வணக்கம் குறுகிய மணி நேரங்களில் கடவுச்சேடினை பேற்றுக்கொள்ள வாய்ப்பு கடவுச்சேட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு நான்கு மணி நேரத்துக்குள் உரிய நபருக்கு கடவுச்சேட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு துணையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடகப் பேச்சாளருமான மகேஷ் கர்ணோதாச தெரிவித்துள்ளார் ஊடகவியலாளர் சாந்திப்பில் கருத்து வெளியிட்டவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் ஒரு நாள் சேர்வையின் கீழ் ஒரு நாளைக்கு

எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் பதினாறு வயதில் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளின் பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதனை கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் மேலும் ஒருநாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார் இதுபோன்ற செய்திகளை மேலும் அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்